நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோ பார்த்ததும் லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இந்தியாவில் STEM கல்வி மேம்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும், STEM என்பது அறிவு, தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகிய நான்கு பா கல்வித்துறைகளை குறிக்கிறது. இப்போ இந்தியா வந்து இந்த துறைகளில் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த பல முன்னேற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அவை எவைன்னு பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி இருபதில் என்இபி தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. அனுபவ அடிப்படையிலான கற்றல், சிறு வயதிலேயே கோடிங் மற்றும் ஆராய்ச்சி திறன் வளர்ச்சி மேலே கவனம் அதிகம் செலுத்துறது, பன்முகத்திறன், ஆளுமை வளர்ச்சி, அப்புறம் கட்டுரைகள் எழுத வைக்கிறது, திட்டப்பணிகள் செஞ்சு தயாரித்து அவற்றை செயல்படுத்தினது, இந்த மாதிரி புதிய பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்தது இணைய அடிப்படையிலான கற்றல் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, தீக்ஷா, ஸ்வயம், இ பாத்சாலா போன்ற செயலிகள் மாணவர்களுக்கு இலவசமாக STEM பாடங்களை கற்றுக்கிறதுக்கு உதவுகின்றன. இது போக விர்ச்சுவல் லேப்ஸ் மூலம் மாணவர்கள் வீட்டிலிருந்தே அறிவியல் பரிசோதனைகளை பயில வாய்ப்பு கிடைக்கிறது. கோடிங் மற்றும் ரோபாட்டிக்ஸ் இதை எப்படி அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னா, அடல் டிங்கரிங் லேப்ஸ் ஏடிஎல் அது மூலமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் robotics, A I, three D printing போன்ற தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அடுத்து பெண்கள் இந்த STEM துறையில் எந்த மாதிரி முன்னேறுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ஞான் ஜோதி, உதான் போன்ற திட்டங்கள் வந்து ஊரக பெண்கள் STEM துறையில் ஆர்வம் செலுத்துறதுக்கு உதவுகின்றன. பெண்களுக்கான சிறப்பு உதவி தொகைகள் உதவித்தொகைகள், வழிகாட்டிகள் இவையெல்லாம் வழங்கப்படுகின்றன. தொழில்துறை ஒத்துழைப்பு எப்படி கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தா, இன்டெல், ஐபிஎம், கூகுள் போன்ற நிறுவனங்கள் பள்ளிகளில் STEM திட்டங்களை நடத்துகின்றன. ஹேக்கத்தான், இன்னோவேஷன் மேளா போட்டிகள் வந்து மாணவர்களின் சிந்தனை திறனை ஊக்குவிக்கின்றன.
இப்போ ஆசிரியர்களுக்கு வந்து என்ன பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர்கள் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள அதுக்கு வசதியான பயிற்சி திட்டங்கள் சிபிடி நடத்தப்படுகின்றன. அடுத்து மொழி அடிப்படையிலான முறைகள் என்னென்ன செய்கிறாங்க, அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, உள்ளூர் மொழிகளில் ஸ்டெம் பாடங்கள் வழங்கப்படுவதால் மாணவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது. இது வந்து தாய்மொழியிலேயே கொடுக்குது கொடுக்கப்படுது. அதனால் மாணவர்களுக்கு வந்து புரிந்து கொள்ள ரொம்பவும் இலகுவாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. திறன் வளர்ச்சியும் எதிர்கால பாதையும். இப்போ எதிர்காலத்துக்கு வந்து எந்த மாதிரி திரை திறன் திறன் வளர்ச்சியை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த முயற்சி அவங்க எடுக்கிற முயற்சி மாணவர்களை கவர்ந்துள்ளன. ஆனால் வந்து நகரம் ஊரக இடைவெளி, அடிப்படை வசதிகள் பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை, இந்த சவால்கள் இருக்கத்தான் செய்கின்றன. எதிர்கால முன்னேற்றம் இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, எல்லா மாணவர்களுக்கும் சமமான ஸ்டெம் வாய்ப்புகள், இந்த வேறுபாடுகளையெல்லாம் களைந்து எல்லாருக்கும் நல்ல அடி அடிப்படையான அத்தியாவசியமான பயிற்சிகளை எல்லாம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கணும். பள்ளி நிலை நிலையிலேயே ஆராய்ச்சி மனப்பாங்கை வளர்க்கிறது. இதுதான் மற்ற வெளிநாடுகளில் செய்கிறது மாதிரி இந்தியாவிலையும் இதை வளர்ச்சி வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. இந்தியாவின் இளம் தலைமு தலைமுறை தலைமுறையினருக்கு ஸ்டெம் கல்வியின் மூலம் புதிய உலகை கட்டும் திறன் வளர்ந்து வருகிறது. அவங்க தானே ஃப்யூச்சர் ஆர்கிடெக்ட்ஸ் ஆஃப் சொசைட்டி. அதனால் ஸ்டெம் கல்வி கொடுத்து நம்மளோட சமுதாயத்தை நல்லபடியாக வளர்த்தெடுக்கிறதுக்கு முயற்சி மேற்கொள்கிறாங்க. இதுக்காக நிறையா வர்ச்சுவல் லேப்ஸ் ஆசிரியர்களுக்கு வந்து நிறைய இருக்குது. அவங்களுக்கு அதில் திறனை வளர்க்குறதுக்கு வகுப்புகளும் செமினார் அந்த மாதிரியும் நடத்தி அந்த முயற்சியும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் உண்மையிலேயே நல்ல வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் போக வேண்டிய தூரம் இன்னும் ரொம்ப அதிகம்.
ராபர்ட் ஃப்ராஸ்ட் சொன்ன மாதிரி ரொம்ப தூரம் இருக்குது, எப்போவும் போய்கிட்டே தான் இருக்கணும். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில நமக்கு தெரிஞ்சது தான். அந்த கடலில் நீந்தி கரையேற எல்லாரும் முயற்சிகளை மேற்கொள்ளணும். இந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் நல்ல சிந்தனையாளர்களாகவும் திறன் படைத்தவர்களாகவும் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாகவும் வளர்த்தெடுக்கிறதுல பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மற்றபடி மேனேஜ்மெண்ட், கவர்மெண்ட் எல்லாரும் ஒன்று போல் ஒருங்கிணைந்த முயற்சியாக செய்யணும். மாணவர்களும் நல்ல ஒத்துழைப்பு குடைத்து கொடுத்து முன்னேற முயற்சி பண்ணணும். இந்த ஒருங்கிணைந்த முயற்சி நம்மளுடைய பாரதத்தை கண்டிப்பாக முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். நன்றி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கள் முக்கியமாக இந்த ஸ்டெம் எஜுகேஷனை பற்றி தொடர்ச்சியாக நான் கொடுத்துக்கிட்டே வரேன். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் தான் அது தானாகவே தேடி வரும். நானாக ஷேர் பண்ணும்போது சில இது விடுபட்டு போயிடும். அதனால் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. இந்த கல்வி முன்னேற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிற பாதையில் வெற்றி நடை போட இந்த சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கும் உதவும். நன்றி. இந்தியாவில் ஸ்டெம் கல்வியில் ஏற்பட்டிருக்க மா கல்வி மேம்பாடை பற்றிய இந்த விளக்கப்படம், இதை பார்த்தாலே நமக்கு புரியும். இப்போ நாம் ஆசிரியர்களுக்கு பயன்படக்கூடிய பத்து மெய்நிகர் ஆய்வகங்கள், அதாவது வர்ச்சுவல் லேப்ஸ் சொல்கிறோம்ல, அதை பற்றி பார்க்க போகிறோம். இது மாணவர் மாணவர்களுக்கும் உதவக்கூடியது தான். ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, நீ மாணவர்கள் அதை வீட்டில் போய் மேற்கொண்டு அவங்க காமிச்ச எக்ஸ்பெரிமெண்ட் போக மீதி அவங்களோட சொந்த முயற்சியில் இன்னும் நிறையா படிச்சுக்கிறதுக்கு இது உதவும். முதலாவதாக ஃபெட் சிமுலேஷன்ஸ், பிஹெச்இடி ஃபெட். இது வந்து கணிதம், அறிவியல் இதுக்கு உதவக்கூடிய ஒரு ஆய்வகம். ரெண்டாவதாக லேப்ஸ்டர், எல்ஏபி எஸ்டிஇஆர். இந்த லேப்ஸ்டர் அப்படிங்கிற வெப்சைட்டுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி எங்கே உதவுது, எப்படி எந்த லேப் எப்படி உதவுதுன்னா உயிரியல் மற்றும் வேதியியல் அந்த பரிசோதனைகளை செஞ்சு பார்க்குறதுக்கு உதவுது. மூன்றாவதாக விர்ச்சுவல் பயாலஜி லேப். அது அந்த பேர்லேயே தெரியுது, உயிரியலுக்குரிய ஒரு லேப் தான் விர்ச்சுவல் பயாலஜி லேப். அது அதை வச்சே ஓஆர்ஜி போட்டிங்கனாலே தெரிஞ்சிடும். Virtual biology lab dot O R G போட்டிங்கன்னா பார்த்துக்கிடலாம். அடுத்தது கெம் கலெக்டிவ், அதாவது கெமிஸ்ட்ரிக்கு சிஹெச்இஎம் போடுவோம் இல்லையா, கெமிஸ்ட்ரி, அதில் அதில் சிஹெச்இஎம் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. Collective C O L L E C T I V E, Chem Collective. இது வந்து வேதியியலுக்கு பயன்படக்கூடிய ஒரு லேப். அடுத்ததாக ஓ லேப்ஸ், இது என்எம்இஐசிடி, அதாவது இயற்பியல் மற்றும் வேதியியலுக்குரிய ஒரு லேப் ஓ லேப்ஸ். ஓ போட்டுட்டு அடுத்து லேப்ஸ் எல்ஏபிஎஸ் அப்படி போட்டு அடிச்சிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் எஜுகேஷனுக்காக மட்டுமே உள்ள ஒரு வெப்சைட், என்ன சொல்லுவாங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் சிமுலேஷன்ஸ்க்கு, இயற்பியலுக்கு உரியது O physics dot com. O physics, O சேர்த்துட்டு ஃபிசிக்ஸ். அடுத்ததாக ஜூன் ஜூனிவர்ஸ், அதாவது யூனிவர்ஸ் வரும்ல, அது மாதிரி ஜூனிவர்ஸ், ஜூன் இசட்ஓஓ அதுக்கப்புறம் நீ என்ஐவிஇஆர்எஸ்இ ஜூனிவர்ஸ். இது Zooniverse dot O R G. Z O O zoo வரும்ல, அந்த ஜூம் போட்டு அடுத்து யூனிவர்ஸ்க்கு யூவில் யூக்கு பதிலாக ஜூ போட்டிருக்காங்க, அவ்வளோதான். என்ஐவிஇஆர்எஸ்இ. அடுத்தது ஜியோ ஜீப்ரா. ஜியோ ஜீப்ரா அது வந்து அந்த ஜீப்ரா அல் ஜீப்ரா நமக்கு அதை வச்சு தெரியுதுல, மேத்ஸுக்குரியது கணிதம், கணிதம் மற்றும் வடிவியல் ஜாமெட்ரிக்கு ஜியோ, அந்த ஜாகிரஃபியில் இருக்கிற ஜியோ எடுத்திருக்காங்க. ஜியோ ஜீப்ரா, ஜிஇபிஆர்ஏ ஜிஇஓ ஜிஇபிஆர்ஏ, ஜியோ ஜீப்ரா டாட் ஓஆர்ஜி. அடுத்ததாக இந்த நாசா அவங்களோடது நாசாஸ் ஐஸ், கண்ணு, கண்கள், நாசாவுடைய கண்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க அவங்க பேரை. இதுவும் eyes dot NASA dot G O V.
இந்த வெப்சைட்டில் நம்ம பார்க்கக்கூடியது. வானியல் அஸ்ட்ரானமி, அதுக்குரியது நாசாஸ் ஐஸ், நாசாவுடைய கண்கள். அடுத்ததாக இது வந்து மின்னியலுக்கு சிமுலேட்டர் மின் டூல் என்னதுன்னா சர்க்கியூட், சிஐஆர் சியூஐடி. இந்த சர்க்கியூட் சர்க்கியூட் டயக்ராம் போடுறோம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்க்கியூட் அப்படிங்கிறது வந்து எலக்ட்ரானிக்ஸ்க்குரிய சிமுலேட்டர், மின்னியல். இப்போ இந்த ஆய்வகங்களால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தா இவை எல்லாமே இலவசம்தான். சில இது நிறைய இது பெய்டு இருக்குது, பணம் கட்டி பார்க்குறது. நமக்கு வந்து சாதாரணமாக உபயோகப்படுத்துறதுக்கு வந்து இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதையே நம்ம வந்து நல்லா உபயோகப்படுத்தலாம். இது இந்த மெய்நிகர் ஆய்வகங்கள் வெர்ச்சுவல் லேப்ஸால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தா ஆபத்தான பரிசோதனைகளை மெய்நிகராக செய்யலாம். அதை உண்மையிலே செஞ்ச மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து எந்த ஆபத்தும் இல்லை. இப்போ கெமிஸ்ட்ரி லேப்லலாம் ஏதாவது ஸ்மோக் காஸ் இது ப்ரொடியூஸ் ஆகி ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டில் வரும். சரியான முறையில் பண்ணலைன்னா வெடிச்சிரும், ஆசிட் கொட்டிரும், என்னென்னமோ பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இதில் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. எளிய பயன்பாடு, எந்த இடத்துல இருந்தும் பண்ணலாம். எந்த ஊர், சின்ன ஊரில் இருக்கிற ஒரு மாணவர் மாணவியர் கூட நல்லா ஈஸியாக இலகுவாக வந்து பயன்படுத்த முடியும். இந்த ஆசிரியர்கள் எந்த ஊர்லேயோ இருக்கிற ஆசிரியர்களோட விரிவுரைகள், பாடம், ஆராய்ச்சி கட்டுரைகளோ ஆராய்ச்சி பயிற்சிகளோ கொடு ப போடுறத எல்லாராலும் பார்க்கவும் முடியும். இந்த விதத்தில் நமக்கு வந்து இந்த மெய்நிகர் ஆய்வகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப உதவுது. சரி, இப்போ வந்து ஓரளவுக்கு இந்த வீடியோவில் STEM எஜுகேஷன் இந்தியாவில் எப்படி இருக்குது, அது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயன்படக்கூடிய இந்த மெய்நிகர் ஆய்வகங்கள், இதை பற்றியும் ஒரு பத்து விதமான ஆய்வகங்கள் பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதை நான் நல்லபடியாக உபயோகப்படுத்தி STEM எஜுகேஷனில் உங்களுடைய அறிவை விருத்தி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே STEM எஜுகேஷன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம். அப்புறம் மற்ற நாடுகளில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அதெல்லாம் சின்ன அளவில் தான் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ தான் கொஞ்சம் இந்தியாவில் எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு அது எந்த விதத்தில் உபயோகமாக கொண்டுட்டு போகலாம், ஆசிரியர்கள் பெற்றோர்கள் எல்லோரும் சேர்ந்து உதவி மக்க மாணவர்களை வந்து ஊக்குவித்து நல்ல ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ள மா மாணவர்களாக உருவாகிறதுக்கு எந்த விதத்தில் நாம் உதவி செய்யலாம்ங்கிறதுக்கு தான் இந்த அளவுக்கு இந்த டாப்பிக்கை வந்து நான் டீல் பண்ணியிருக்கேன். இந்த STEM எஜுகேஷன் இதுதான் இன்னொன்று இனிமேல் வர்ற ஃப்யூச்சருக்கு க கவர்மெண்ட் வந்து அதாவது எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை இதை தான் வந்து அடுத்து அவங்க வந்து சாதாரணமாக வழி கொண்டு வர போகிறாங்க நார்மல் பாடத்திட்டத்தில். அப்படிங்கும்போது நம்ம வந்து மாணவர்களை நாமளும் தயார்படுத்தணும். அந்த படிக்கிற பாடத்தை அவங்க வந்து அர்த்தமில்லாமல் படிக்கக்கூடாது, அர்த்தத்தை புரிஞ்சு படிக்கணும். அதுவும் போக இந்த ஆய்வகங்கள்லாம் ஆசிரியர் கிளாஸில் பாடம் முடிக்கணுங்கிற அவசரத்தில் ஓரளவு தான் செய்ய முடியும், எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் செய்யவும் முடியாது, அது சாத்தியமும் இல்லை. அப்போ மாணவர்கள் வீட்டுக்கு போனது போய் மேற்கொண்டு வீட்டில் அதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க பார்க்கலாம். அது அவங்களோட அறிவை இன்னும் கூட நல்லா உயர்த்தும். அதனால் அந்த வாய்ப்பை வந்து குழந்தைகளும் நல்லா பயன்படுத்திக்கிடணும். தங்களை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு போக நல்ல முயற்சி செய்யணும். ஆல் the best. வாழ்க அறிவுடன், அறிவு முன்னேற்ற பாதையில் செல்ல வாழ்த்துக்கள்.